ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிபி தமிழரசி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிபி வந்து தமிழரசியை எப்படியாவது லவ் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க பின்னாடியே வந்து சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ வீட்டில் வந்து பூஜை நடக்கவும் அப்போ வந்து பார்த்தோம்னா ஜானு வந்து சொல்கிறாங்க, எல்லாரும் சாமிக்கிட்ட நல்லா வேண்டிக்கிடுங்க, அதுவும் வெண்பா தரிசினி உங்களுக்கு நல்லபடியாகவே வந்து மாப்பிள்ளை கிடைக்கணும்னு சொல்லிக்கிட்டு நீங்களும் சாமிகிட்ட வேண்டிக்கிடுங்க அப்படிங்கவும் தமிழ் நான் ஒன்னே தான் சொல்கிறேன் அப்படிங்கும்போது எல்லாருமே வந்து சாமியை வந்து வேண்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ சிபி பார்த்தோம்னா சேதுக்கிட்ட சொல்கிறாங்க, அங்கே பாரு சேது, அவங்களுக்குலாம் எப்பேற்பட்ட மாப்பிள்ளை வேணும்னு சொல்லிட்டு நீ கேளு அப்படிங்கவும் உடனே வந்து தர்சினி வெண்பா எல்லாத்தையும் கேட்கும் போது அவங்கவுங்க சொல்கிறாங்க. அதே மாதிரிக்கு தமிழுக்கிட்டையும் கேளு அப்படின்னு சொல்லவும் உடனே தமிழுக்கிட்டே கேட்கும்போது தமிழ் வந்து சொல்கிறாங்க, எனக்கு இப்போ கல்யாண ஆசையெல்லாம் கிடையாது, என் குடும்பத்தை நல்ல மாதிரிக்கு பார்த்துக்கிடணும், அதுதான் என்னுடைய ஆசை அப்படிங்கும்போது எப்படினாலும் உனக்கு கல்யாணம் ஆகத்தானே செய்யும், அப்போ அது வந்து உனக்கு எந்த மாதிரி கணவர் வேணும்னு சொல்லு அப்படிங்கும்போது என் வீட்டில் உள்ளவங்கள நல்லபடியாக பார்த்துக்கணும், எனக்கு அந்த மாதிரிக்கு தான் கணவர் வேணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து சிபியோட ஃப்ரெண்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, சிபி உனக்கு ஆப்போசிட்டாலாம் இருக்குது, அதாவது தமிழ் சொல்கிறது எல்லாமே வந்து உனக்கு மேட்சிங்கே ஆகாது அப்படின்னு சொல்லவும் உடனே நீ சும்மா இருக்க மாட்டியாடா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து திட்டிகிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தமிழ் வந்து அவங்க ஜானுக்கிட்ட வந்து சில விஷயங்கள்லாம் பேசிகிட்டு இருக்கவும் அப்போ வந்து சிபி வந்து தமிழையே பார்த்துட்டு இருக்கிறாங்க. உடனே வந்து இது வந்து ஜானு வந்து கவனிச்சிருந்தாங்க, என்ன சிபியோட பார்வையே வேற மாதிரி இருக்குது, அவன் தமிழை பார்க்குற பார்வையே சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே வந்து ஜானு வந்து சிபி கிட்ட என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஜானு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சமாளிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா தமிழ்கிட்ட வந்து அவங்க சிபி வந்து பேசிட்டு இருக்கும்போது அப்போ தமிழ் வந்து சொல்றாங்க, என்ன சிபி உங்கள் போக்கே சரியில்லை, என்கிட்ட அடிக்கடி இப்படிலாம் நீங்கள் பேச மாட்டீங்களா, என்னாச்சு அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா தமிழ் வந்து படுக்கிறதுக்காக வரும்போது சிபி வந்து தமிழுக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து ஃபோன் எடுக்கலன்னு உடனே மெசேஜ் பண்ணிட்டு இருக்கிறாங்க, என்னது இவர் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடிய ஆள் கிடையாது, என்ன திரும்ப திரும்ப இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை அட்டன் பண்ணுறாங்க. ஆமாம் எதுக்கு சிபி நீங்கள் இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணுறீங்க அப்படிங்கவும் கொஞ்ச நேரம் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கலாம் தான் அப்படின்னு சொல்லும்போது இங்கே பாருங்க தேவையில்லாம இந்த மாதிரிக்கெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு இருக்காதீங்க, எனக்கு இதெல்லாம் சுத்தமாக பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு அவங்க வந்து படுக்கவும் இங்கே பார்த்தோம்னா சிபி வந்து ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. என்ன தமிழ் வந்து அதாவது ஆபீஸ் ஒர்க்ல எல்லாம் எவ்வளோ தூரம் வந்து சின்சியராக வேலை பார்த்துட்டு இருக்கிறா, ஆனால் இதில் வந்து அவள் வந்து எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிறாள், அவள் மனசை வந்து நம்ம வந்து அடையணும்னா ரொம்ப கஷ்டப்படணும் போலுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிபி வந்து சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்துதான் அங்கே பார்த்தோம்னா வந்து வெண்பாவை தான் காட்டுறாங்க. அப்போ கணேஷ் வந்து வெண்பா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாரு நீ சிபி கிட்ட கொஞ்சம் நெருக்கமாகவே நீ பழகணும் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே வந்து வெண்பா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னப்பா சொல்றீங்க அப்படிங்கும்போது ஆமா அவன் மனசை நீ கவரணும்னா அவங்ககிட்ட கொஞ்சம் நீ வந்து நெருக்கமாகவே நீ பழகணும், அப்பந்தான் வந்து உங்கனாக்கும் அவனுக்கு கூடிய சீக்கிரமே கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லவும் உடனே வெண்பாவும் சரி அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து சிபி மட்டும் இருக்கவும் வெண்பா வந்து பார்த்தோம்னா அவருக்காக வந்து ஒரு வாட்ச் எதுவாக இருந்திருக்காங்க போலுக்கு. அப்போ சிபி வந்து ஃபோன்ல ஏதோ பேசிட்டு இருக்க மாதிரி இருக்கவும் வெண்பா வந்து அவங்க கையில வந்து அந்த வாட்சை கட்டி விடுறதுக்காக வராங்க. உடனே சிபி வந்து திரும்பி பார்க்கும்போது என்ன பண்ற அப்படிங்கும்போது உங்களுக்காக நான் வந்து ஒரு பரிசு வாங்கிட்டு வந்து அப்படிங்கும்போது இப்போ நான் உங்ககிட்ட கேட்டேன்னா என்ன அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிபி வந்து திட்டுறாங்க. அப்போ வெண்பா சொல்றாங்க, என்ன சிபி நீங்க இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, நம்ம ரெண்டு பேருக்கு தானே கல்யாணம் நடக்க போகுது அப்படிங்கவும் என்னது நம்ம ரெண்டு பேருக்கு கல்யாணம் நடக்க போகுது அப்படிங்கும்போது ஆமா தான், உங்களுக்கு எனக்கு தான் கல்யாணம் நடக்க போகுது, நீங்கள் தான் உங்கள் கேர்ள் ஃப்ரெண்டை வந்து வீட்டை விட்டே அனுப்பி விட்டுட்டீங்களா, உங்களுக்கு அவங்களுக்கு தான் சண்டை வந்து அவள் தான் கோவச்சுக்கிட்டு போயிட்டாளா, அதுக்கப்புறம் என்ன உங்களுக்கு பிரச்சனை, நம்ம ரெண்டு பேருக்கு தான் கல்யாணம் நடக்கும், நான் அவங்கள வந்து மனசார நான் விரும்பிட்டு இருக்கிறேன் அப்படிங்கவும் இது கிட்டதுமே வந்து பயங்கரமாக கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்கே பாரு, தேவையில்லாமல் உன் மனசில் இந்த மாதிரிக்கெல்லாம் நீ ஆசையை வந்து இந்த வச்சுட்டு இருக்காத, நான் ஒன்றும் உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், எனக்கு அந்த அந்த எண்ணமே எனக்கு கிடையாது அப்படிங்கவும் இது கிட்டதுமே வெண்பா வந்து அவங்க கத்திட்டு அவங்க வந்து கதறி அழுதுகிட்டு போகிறாங்க. அப்போ என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கணேஷ் அவங்க ஒய்ஃப் வந்து கேட்டுட்டு இருக்கும்போது அத்தா இந்த மாதிரிக்கு சொல்லிட்டாரு, அவர் வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டாராம், அவர் கல்யாணம் மட்டும் என்னை பண்ணிக்கலன்னா நான் உயிரோடே இருக்க மாட்டேன் அப்படின்னு வெண்பா சொல்லவும் இது கேட்டதுமே உடனே வந்து கணேஷ் அவங்க ஒய்ஃப் எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ கணேஷ் வந்து மீனாவை கூப்பிடுறாங்க, என்னம்மா உன் பையனுக்கு பிரச்சனை, இங்கே பாரு என் பொண்ணை வந்து இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு அவன் சொல்லிட்டு இருக்கானா, அவள் உயிரோடு இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறா, இப்போ என்னதான் அங்கே நடக்குது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ஜானு அவங்க வந்துருந்தாங்க. அப்போ வந்து வெண்பா அழுதுகிட்டு இருக்கவும் இப்போ ஜானு வந்து என்னாச்சுன்னு சொல்லி கேட்கும்போது அப்போ ஜானுட்ட வந்து வெண்பா அவங்க அப்பா எல்லாமே சொல்லவும் அப்போ வந்து உடனே மீனா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாத்த என்ன இருந்தாலும் சரிதான், வெண்பா வந்து எங்கள் அண்ணன் பொண்ணு, அப்படி இருக்கும்போது அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு நானும் நினைக்கிறேன், இதில் நீங்கள் சொல்றதுக்கு என்ன இருக்குது அப்படிங்கும்போது அப்போ ஜானு வந்து ஆமாம் இது கரெக்டு தானே, வெண்பாவுக்கும் சிபிக்கு கல்யாணம் பண்ணி வச்சா நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே சிபி அங்கே வராங்க. அப்போ சிபியை வந்து கூப்பிடும் போது அங்கே தமிழ் எல்லாருமே அவங்க வந்து இருக்கிறாங்க. அப்போ வந்து சிபி கிட்ட வந்து அவங்க ஜானு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன மனசுல நீ நினச்சிக்கிட்டு இருக்கிற, உனக்கு தான் கல்யாண வயசு வந்தாச்சுல, இதுக்கப்புறம் நீ எதுக்காக இப்படி இருக்கணும், உனக்கும் வெண்பாவுக்கும் நான் கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு நான் முடிவு எடுத்துட்டேன் அப்படிங்கிறாங்க. உனக்கு வந்து என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து அவங்க சிபி வந்து தமிழே பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்ன சிபி நான் கேட்டுட்டு இருக்கிறேன், நீ எதுவுமே பேசாம அமைதியா இருக்குமோ அப்படிங்கிற போது உடனே வந்து சிபி வந்து சொல்றாங்க, நான் வந்து வெண்பாவை நான் மனசால கூட கொஞ்சம் கூட நினைச்சதே கிடையாது, நான் அவளை கல்யாணமும் பண்ணிக்க மாட்டேன், என் மனசுல அந்த மாதிரி ஒரு எண்ணமே கிடையாது அப்படிங்கிறாங்க. அப்போ உனக்கு என்னதான் வந்து உனக்கு என்னமா இருந்துட்டு இருக்குது, நீ எதுவா இருந்தாலும் நீ ஓப்பனா சொல்லு அப்படிங்கிறாங்க. உடனே வந்து சிபி வந்து சொல்றாங்க, நான் தமிழை மாதிரிக்கு ஒரு பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க வந்து ஆசைப்படுறேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே வெண்பா, கணேஷ், மீனா எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ஜானு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சிபி நீ சொல்லிட்டு இருக்கிற, நீ சொல்றதெல்லாம் பார்த்தாக்கி அப்போ தமிழையே கல்யாணம் பண்ணிக்க போறியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இது கிட்டதுமே தமிழ் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உடனே வந்து சிபி வந்து சொல்றாங்க, ஆமா ஜானு, என் மனசு ஃபுல்லா நான் தமிழை தான் நான் வந்து லவ் பண்றேன் அப்படிங்கிறாங்க. இது வந்து எல்லாருமே கெட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. மீனா வந்து சொல்றாங்க, என்ன சிபி உனக்கு பைத்தியமா பிடிச்சிருக்குது, அவளை போய் நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிற, அவ அந்த வீட்டுல இருக்கிறதே உனக்கு பிடிக்காது, அவளை கண்டாலே நீ வந்து எரிச்சலா இருப்ப, இப்ப என்னன்னா அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிற, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சு போச்சா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து அவங்க சிபி வந்து சொல்றாங்க, நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதாம்மா, அது வந்து ஒரு நேரத்துல நான் அப்படிதான் இருந்தேன், ஆனா தமிழோட புத்திசாலித்தனத்தையும் அவளுடைய அணுகுமுறையும் எனக்கு ரொம்பவே பிடிச்சு போச்சுது, இப்போ நான் அவளை லவ் பண்ண ஆரம்பிச்சுட்டேன், நான் அவளை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேம்மா, இதுல எந்த வித மாற்றமும் கிடையாது, வெண்பாவை நான் அந்த மாதிரி ஒரு நாள் நான் நினைச்சதே கிடையாது அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே வெண்பாவோட கோவம் மொத்தமும் வந்து தமிழ் பக்கம் திரும்புது. இங்க பார்த்தோம்னா ஜானு ஒரு பக்கம் வந்து சிபி இந்த மாதிரிக்கு முடிவெடுத்து நினைச்சு அவங்க சந்தோஷம் தான் படுறாங்க. ஆனா வந்து அவங்க கொஞ்சம் கூட அதை எதிர்பார்க்கவே இல்லை. அடுத்து கணேஷ் வந்து ஜானு கிட்ட சொல்றாங்க, என்னத்த அவன் தான் அப்படிலாம் பேசிட்டு இருக்கானா, நீங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, அவனுக்கு நம்ம தானே புரிய வைக்கணும். இங்க பாருங்க மாப்பிள்ள, என்ன இருந்தாலும் சரிதான், தமிழ் வந்து நம்ம வீட்டுக்கு வேலை செய்ய வந்தவா, அவ இன்னைக்கு இருப்பா நாளைக்கு இங்க இருந்து போயிருவா. ஆனா அது என் பொண்ணு வந்து உங்களுக்கு முறை பொண்ணாக்கும், நம்மளுடைய சொந்தம் இந்த மாதிரிக்கு விட்டு போயிடக்கூடாது. நான் என்ன இருந்தாலும் உங்க மாமாவாக்கும், அவ உங்க மாமா பொண்ணு. அப்படி இருக்கும்போது நீங்க இந்த சொந்த பந்தத்தெல்லாம் வேண்டாம்னு சொல்லி நீங்க உதறி தள்ளிட்டு போகக்கூடாது அப்படிங்கும்போது அப்ப சிபி சொல்றாங்க, மாமா எனக்கு உங்க மேல மரியாதை இருக்குது உண்மைதான், ஆனா வெண்பாவை நான் என்னைக்குமே அப்படி நினைச்சது கிடையாது அப்படின்னு சொல்லவும் அப்ப மீனாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாரு சிபி, நீ எடுத்த முடிவு ரொம்ப தப்பான முடிவாக்கும். இந்த தமிழை நான் ஒரு காலமும் என் மருமகளா நான் ஏத்துக்கவே மாட்டேன். என்னத்த அவன் தான் இப்படி பேசிட்டு இருக்கானா, நீங்க எதுவுமே சொல்லாம அமைதியா இருக்கிறீங்க அப்படிங்கும் போது, இங்க பாரு இது சிபியோட வாழ்க்கை, அவன் எந்த முடிவு எடுக்கானோ சரிதான் அப்படிங்கும்போது இது வந்து சிபி மட்டும் முடிவு எடுத்தா போராது, தமிழும் சேர்ந்து தான் முடிவு எடுக்கணும் அப்படிங்கும்போது முதல்ல தமிழ் முடிவு எடுக்கிறது இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் நான் முடிவு எடுக்கணும். இவெல்லாம் நான் ஒரு காலமும் நான் மருமகளா நான் ஏத்துக்கவே மாட்டேங்க. பாரு சிபி, இந்த மாதிரிக்கு ஒரு நினப்பு வச்சிருந்தேன்னா இது இதோட நீ அழிச்சிரு, உனக்கு வெண்பாவை தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு நாங்கெல்லாம் பெரியவங்களாம் சேர்ந்து முடிவு எடுத்துட்டோம், இவ தான் எனக்கு மருமகளா வரணும் அப்படின்றதாங்க. அப்ப சிபி வந்து எதுவுமே பேசாம வந்து கோவத்தோடு இருக்கவும் அப்ப வந்து மீனா சொல்றாங்க, நீ வந்து வெண்பாவை மட்டும் கல்யாணம் பண்ணிக்கலன்னு வச்சுக்கயேன், அப்புறமா நான் உயிரோட இருக்க மாட்டேன், இந்த தமிழை நான் ஒரு காலமும் என் மருமகளா நான் ஏத்துக்கவே மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா தமிழ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன நீங்க பாட்டுக்கு எல்லாரும் பேசிட்டு இருக்கிறீங்களே, என்னை பத்தி கொஞ்சம் கூட நினைக்க மாட்டீங்களா என்ன? சிபியன் அந்த மாதிரி ஒரு காலமும் நினைச்சது கிடையாது, என் மனசுல ஃபர்ஸ்ட் இப்ப கல்யாணத்துக்குன்னு சொல்லிக்கிட்டு எந்த ஒரு ஆசையும் கிடையாது அப்படிங்கிறாங்க. நான் வேலைக்கு தான் வந்தேன், அந்த வேலையை தான் நான் பார்த்துருக்கேன்னு தவிர இந்த மாதிரிக்கு சிபியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி நான் ஒரு காலமும் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து கோபத்தோட போகவும் எங்க பார்த்தோன்னா ஜானுக்கு என்ன பண்ணுதுக்குன்னு தெரியல, இது என்னது குடும்பத்துல இப்படி ஆளாளுக்கு ஒரு முடிவு எடுத்துட்டு இருக்கிறாங்க, இப்ப என்ன பண்றதுக்கு தெரியலையே, சிபி இந்த மாதிரிக்கு சொல்வான்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஆனா தமிழ் வந்து இதுக்கு வந்து சம்மதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டா, இப்ப அடுத்து என்ன முடிவு எடுக்குன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே விறுவிறுப்பா எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.